தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. தண்டரை கூட்ரோடு பஸ் ஸ்டாப்பில் நமக்கு சைட் வந்திருக்குது. இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Chengalpattu அடுத்து புக்கத்துறை மாமுண்டூர் அந்த கூட்டு ரோட்லேருந்து நமக்கு உத்திரமேரூர், மானாமதி, Thiruvanamalai, சேத்பட்டு, Kanchipuram செல்லக்கூடிய இந்த ஃபோர்வே பைபாஸில் தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 35 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 4,50,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. இந்த ஸ்டேட் ஹைவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம மானாமதி அடுத்து மேல்மா கூட்டு ரோட்டில் பெரிய ஷிப்கார்டு இருக்குது. மாங்கல் கூட்டு ரோட்லேயும் பெரிய ஷிப்கார்டு இருக்குதுங்க. அது வந்தவாசி டு Kanchipuram அந்த நேஷ்னல் ஏர்போர்ட்டு, சென்னை ஏர்போர்ட்டுக்கு செல்லக்கூடிய அந்த ரோடுக்கு போயிட்டு இந்த ஃபோர்வே பைபாஸு ஜாயிண்ட் ஆகுது. மிஸ் பண்ணுறாதீங்க. 35 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 4,50,000ங்க. அருமையான சைட்டு. இந்த சைட்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80 அடி வருங்க. இடம் வந்து ஊரை ஒட்டி தான் இருக்குது. இடம் ஸ்கொயராக இருக்குதுங்க. பெண்டு கிண்டு கிடையாது. ஒரு திருமண மண்டபம் அமைப்பு இருக்குது. ஒரு சூப்பர் மார்க்கெட் கட்டுவதற்கு, ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டு. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். மொத்தம் 35 சென்ட்டுங்க. 80 அடி ஃப்ரண்டேஜுங்க. சென்டின் விலை 4,50,000ங்க. இடம் பாருங்கள், ஃபுல் பவுண்டரி காட்டுறோம் பாருங்கள். ஒரே ஸ்கொயருங்க. 80 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. ஒரே ஸ்கொயருங்க, பெண்டு கிண்டு கிடையாது. அருமையான சைட்டு. இப்போ புக்கத்துறை மாமண்டூர்லேருந்து மானாமதி வரைக்குமே உங்களுக்கு ஃபோர்வே பைபாஸ் வேலை நடந்துகிட்ருக்குங்க. அது நேராக போயிட்டு வந்தவாசி டு Kanchipuram செல்லக்கூடிய மேல்மா கூட்டு ரோடு, அந்த பெரிய ஷிப்கார்டு, மாங்கல் கூட்டு ரோடு, Kanchipuram போகக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு போகக்கூடிய இந்த ஃபோர்வே பைபாஸில் போய் ஜாயிண்ட் ஆகுது. மொத்தம் 35 சென்ட். ஒரு சென்டின் விலை 4,50,000ங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா தண்டரை கூட்டு ரோடு பஸ் ஸ்டாப்பில் சென்னை, Chengalpattu, உத்திரமேரூர், Kanchipuram செல்லக்கூடிய எல்லா பேருந்தும் அங்கே தான் நின்று போவோம். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.
தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் செய்யாறு தாலுக்காங்க. தொழுப்பேடு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது நம்ம செய்யாறுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆரணி செல்லக்கூடிய அந்த ரோட்டில் தொழுப்பேடு அந்த கூட்டு ரோட் ஜங்ஷன்லேருந்து நமக்கு 300 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. அந்த தொழுப்பேடு கூட்டு ரோட்டில் நமக்கு ஆரணி பஸ்ஸு வந்தவாசி, செய்யாறு, Kanchipuram, Thiruvanamalai போகக்கூடிய போலூர், சேத்பட்டு செல்லக்கூடிய அந்த வண்டி அந்த தொழுப்பேடு அந்த கூட்டு ரோட்லேருந்து தான் நமக்கு 300 மீட்ரு வருது. எல்லா பஸ்ஸும் அங்கே நின்று போவோம். அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு 300 மீட்ரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கருங்க, புஞ்சை இடம் இது. இது புஞ்சை இடம், செம்மண் பூமிங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. இது ஒரு புஞ்சை இடம், பஸ் ரூட் சைட்டு இது. அருமையான சைட்டுங்க. இடம் பாருங்கள், இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு 200 அடி வருதுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் 200 அடி வருது. நம்ம சைட்டு பக்கத்தில் ஒரு பிரைமரி ஸ்கூல் ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் வீடுங்கள்லாம் இருக்குது. அருமையான சைட்டு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. நம்ம சைட்டில் வந்து ஒரு தென்னை மரங்கள் வந்து ஒரு 10 மரம் வச்சுருக்காங்க. இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம செய்யாறுலேருந்து சைட்டு 10 கிலோமீட்டர் வருங்க. ஆரணிலேருந்து நமக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடங்க. இது அருமையான site. Chennai Kilambakkam bus stand 130 kilometre வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இது செய்யாறு வந்து உங்களுக்கு 10 கிலோமீட்டர் வருங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கும் இது ஒரு தரமான சைட்டு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விவசாயம் தான் செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம லேண்டை சுற்றி விவசாயம் தான் செய்கிறாங்க. இங்கே தண்ணி பிரச்சனைகள் வந்து கிடையாதுங்க. இங்கெல்லாம் வந்து தண்ணி பிரச்சனை கிடையாது. 30 அடியில் தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. இதில் போர் ஒன்று இருக்குதுங்க. ஒரு 300 அடி போர் இருக்குது. ஃப்ரீ ஒரு தோட்டக்கலை சர்வீஸ் ஒன்று இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 200 அடி வருதுங்க. அருமையான சைட்டு. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், பஸ் ரூட் சைட்டு இது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபா சொல்கிறார் ஓனரு. விலையை குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. ஒரு ஏக்கர் இது. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்க. நேர்மையான முறையில் விற்று தரேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.
பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. செய்யார் தாலுக்காவில் அனுகாவூர் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் வந்திருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 200 அடி வருது. அருமையான சைட்டு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. இது செய்யாறுலேருந்து நமக்கு ஒரு 3 கிலோமீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. அந்த செய்யார் டு வந்தவாசி செல்லக்கூடிய 4-வே பைபாஸ் வேலை நடந்துகிட்ருக்கு. அந்த பைபாஸ்லேருந்து நமக்கு வந்து 2 கிலோமீட்டர் தான் இந்த ரோடு. அனுகாவூர் உள்ள ஊர் உள்ளே வந்துட்டு இந்த சைட்டு உள்ளே வருங்க. இந்த 200 அடி ஃப்ரண்டேஜில் நமக்கு 2 கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு குடோன் ஒன்று இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஒரு பெரிய குடோன் ஒன்று இருக்குது. இந்த நெல் வேர்க்கடலெல்லாம் வந்து உள்ள தானிய கிடங்கு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இதுக்கு ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. இதுக்கு ஒன்று சர்வீஸ் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிராக்டர் ஒன்று இருக்குதுங்க. இதில் வந்து நெல் தாங்க விவசாயம் செய்கிறாங்க. நெல், கரும்பு, வாழை மட்டும்தான் விவசாயம் செய்கிறாங்க. அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். இதுதான் கிணறு. இது இந்த காங்கிரீட் கிணறு, வளமான கிணறு. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாதுங்க. இது ஃபஸ்ட்டு கிணறு. அதுக்கு வந்து ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. இதில் தான் உங்களுக்கு வந்து ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ரெண்டாவது கிணறுல சர்வீஸ் கிடையாது. அதுவும் பெரிய கிணறுங்க. ஃபுல்லாகவே பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. இதாங்க நம்ம சைட்டு. 3 போகம் வந்து விவசாயம் செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னா நெல் பயிர் வந்து உங்களுக்கு பொன்னி பயிரிடுறாங்க. சித்தமல்லி, கருப்பு கவுனி அந்த மாதிரி நெல்லெல்லாம் வந்து இதில் வந்து நல்லா சாகுபடி பண்ணுறாங்க. ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டுங்க. நமக்கு அந்த தாரோட ஃப்ரண்டேஜ் ஒரு 200 அடி வருதுங்க. இங்கே பாருங்கள், இந்த ஏரியா சுற்றி ஃபுல்லாகவே வந்து நல்லா செழுமையாக தான் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 11 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. ஒரு ஏக்கர் வந்து 17 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து குறித்து பேசணுன்னா ஓனரண்டை பேசிக்கலாங்க. இது ஒரு அதிரடி ஒரு அர்ஜென்ட் சேல்ஸ் தான் இது. ஓனர் வந்து 17,000 ரூபா சொல்கிறாரு சென்ட்டு. ஏக்கர் வந்து 17 லட்ச ரூபா சொல்கிறாரு. விலையை வந்து குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ரெண்டாவது கிணறு போய் காட்டுறேங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாதுங்க. அருமையான சைட்டுங்க. செட்டு அருமையான ஒரு செட்டு ஒன்று இருக்குது. ரெண்டாவது செட்டு இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தென்னை மரங்கள் வந்து ஒரு 10 தென்னை மரங்கள் இருக்குது.
அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், அந்த ரெண்டாவது கிணறும் போய் காட்டுறேன். நல்ல வளமான கிணறுங்க. 3 பக்கம் விவசாயம் செய்யலாம். இந்த கிணத்துல வந்து தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து தண்ணி பிரச்சனைகள் கிடையாது. இது ரெண்டாவது கிணறு. இது அந்த 11 ஏக்கரில் இது ரெண்டாவது கிணறு. அருமையான சைட்டு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. நமக்கு செய்யார் டு வந்தவாசி அந்த பைபாஸ்லேருந்து நமக்கு வந்து 3.5 கிலோமீட்டர் உட்புறமாக தான் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி உங்களுக்கு 18 கிலோமீட்டர் வரும். சேத்பட்டு ஒரு 20 கிலோமீட்டர் வரும். போலூர் 20 கிலோமீட்டர் வரும். Kanchipuram 30 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 110 கிலோமீட்டர் வருங்க. செய்யார் மாவட்டம் அறிவிக்க போகிறாங்க. குயிக்காக வந்து நல்லா டெவலப் ஆகின்னு இருக்கிற மாவட்டங்க இது. செய்யாறில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேல் மாங்கல் கூட்டு ரோட்டில் பெரிய ஷிப்கார்டு ஒன்று வந்திருக்குது. மேல்மா கூட்டு ரோட்லேயும் பெரிய ஷிப்கார்டு இருக்குது. செய்யார் மாவட்டம் வந்து நல்ல குயிக்காக வந்து டெவலப் ஆகிற மாவட்டம் இது. இங்கே வந்து இடங்கள் கிடைப்பது மிகவும் கடினம். உங்களுக்கு வளமான கிணறு 2 இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நெல் குடோன் வந்து ஒரு 10 சதுரத்தில் குடோன் ஒன்று வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் 11 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபாய். ஏக்கர் 17 லட்சங்க. விலை வந்து குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது வந்து ஒரு அர்ஜென்ட் சேல்ஸ் தான் இது. அதனால் வந்து 11 ஏக்கர் வந்துருக்குதுங்க. தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு வந்து ஒரு 200 அடி வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. பாருங்கள், சுற்றி வந்து விவசாயம் தான் செய்கிறாங்க. ஒரு விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. நம்ம இந்த தார் ரோடு வந்து அதுவும் வந்து பெரிய ரோடு ஆகுதுங்க, பைபாஸ் ஆகுது, அது பஸ் ரூட் அது. அதனால் மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு, 11 ஏக்கருங்க. ஒரு சென்ட் நிலை 17,000 ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. அதிரடியாக வந்து ஓனர் வந்து இது அர்ஜென்ட் சேலுன்றதுனால ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். 17,000 ரூபாங்க ஒரு சென்டின் விலை. ஏக்கர் 17 லட்ச ரூபாங்க. இது நல்ல 3 போகம் விவசாயம் செய்யக்கூடிய நல்ல பூமிங்க இது. மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களுக்கு அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையிலையும் நாங்கள் விற்று தரோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.